வடலூரில் அரசு பேருந்தினை கடைகளுக்கு தண்ணீர் போடும் டோர் டெலிவரி வாகனமாக பயன்படுத்தி வரும் திமுகவை சேர்ந்த ஓட்டுநர் மற்றும் நடத்தினர் கடலூர் மாவட்டம் வடலூர் பணிமனையிலிருந்து செல்லக்கூடிய தடமையின் இருபத்தி நான்கு என்ற அரசு பேருந்தானது சிதம்பரம் நோக்கிச் செல்லும் பொழுது வடலூர் பகுதியிலிருந்து விற்பனைக்காக தண்ணீர் கேன்கள் கொண்டு செல்லப்பட்டு கடைகளுக்கு டோர் டெலிவரி செய்த பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிறது ஓட்டுநர் பணிமுனையில் பணிபுரியும் ஓட்டுநரான மோகன் என்பவர் திமுக தொழிற்சங்க நிர்வாகி என்பதால் அவரது கிராமத்தின் வழித்தடத்தில் செல்லும் பேருந்துகள் பணியமர்த்தப்பட்டுள்ளார் இந்நிலையில் ஓட்டுநர் மோகன் மற்றும் அவருடன் பணிபுரியும் நடத்துனர் இருவரும் பேருந்திலிருந்து வாட்டர் கனை எடுத்துக்கொண்டு கடைகளில் விநியோகம் செய்யும்படியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது வெளியான வீடியோவில் டிரைவர் மோகன் மற்றும் நடத்துனர் ஆகிய இருவரும் ஐந்து லிட்டர் வாட்டர் கேனை பேருந்திலிருந்து இறங்கி கடைக்கு டோர் டெலிவரி செய்யும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது தனது சொந்த கிராமத்தின் வழியாக செல்லும் பேருந்து என்பதால் இவரின் அட்ராசிட்டி தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அரசு பேருந்தை தனது சுயலாபத்திற்காக வாட்டர் கேன் சப்ளை செய்யும் வாகனமாக ஓட்டுநர் மோகன் பயன்படுத்துவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர் எனவே தமிழக அரசு இதுபோன்ற பொறுப்பற்ற ஓட்டுநர்களின் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது